அவனுடைய மூத்த குமாரன் வயலில் இருந்தான்.
வயலில் இருந்தான். அவன் திரும்பி வீட்டுக்கு சமீபமாய் வருகிறபோது கீத வாத்தியத்தையும் நடன களிப்பையும் கேட்டு ஊழியக்காரரில் ஒருவனை அழைத்து, இது என்ன என்று விசாரித்தான்.
அவன் திரும்பி வீட்டுக்கு வரும்போது கீத வாத்தியங்களையும் நடன களிப்பையும் கேட்டு வேலைக்காரன்ல ஒருத்தனை கூப்பிட்டு, இது என்ன கீத வாத்தியம் மோள சத்தம் எல்லாம் கேட்குது, என்னடான்னு கேட்கிறான்.
அதற்கு அவன், உம்முடைய சகோதரன் வந்தான்,
அதற்கு அவன், உங்களுடைய கூட பிறந்த சகோதரர் பிளட் வந்திருக்கிறாரு,
மறுபடியும் சுகத்துடனே உம்முடைய தகப்பனிடத்தில் வந்து சேர்ந்தபடியினாலே
உங்க தகப்பன் இடத்துல வந்து சேர்ந்தாரு,
அவருக்காக கொழுத்த கன்று அடிப்பித்தார் என்றான்.
அவருக்காக கொழுத்த கன்று அடிச்சாரு.
அப்பொழுது அவன் கோபம் அடைந்து உள்ளே போக மனதில்லாதிருந்தான்.
கோபம் அடைந்து உள்ள போக மனசு இல்லாம
தகப்பனோ வெளியே வந்து அவனை வருந்தி அழைத்தான்.
அவங்க அப்பா வெளியே வந்து அவனை வருந்தி கூப்பிடுறாரு, வாப்பா தயவு செய்து உள்ள வாப்பான்றாரு.
அவன் தகப்பனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ இத்தனை வருஷ காலம் நான் உமக்கு ஊழியம் செய்து ஒரு காலம் உம்முடைய கற்பனையை மீறாதிருந்தேன்.
அவங்க அப்பாவுக்கு அவன் மறுமொழியா சொல்றான், இதோ இத்தனை வருஷமா உனக்காக வேலை செஞ்சேன், ஒரு காலமா உன் வார்த்தையை மீறாது இருந்தேன்,
என் சிநேகிதரோடு நான் சந்தோஷமாய் இருக்கும்படி நீர் ஒரு காலம் எனக்கு ஒரு குட்டியாவது கொடுக்கவில்லை.
என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட நல்லா ஜாலியா இருக்கும்படி எனக்கு ஒரு நாளும் ஒரு ஆட்டுக்குட்டியும் கொடுக்கலையே, இதோ வேசிக்கிட்ட போய் அழிச்சிட்டு வந்தான் எல்லாம் சொத்தையும், உம்முடைய குமாரனாகிய இவன் வந்த உடனே ஆட்டை அடிக்கிற மாட்டை அடிக்கிற.
வேசிகளிடத்தில் உம்முடைய சொத்தை அழித்து போட்ட உம்முடைய குமாரனாகிய இவன் வந்தவுடனே கொழுத்த கன்றை இவனுக்காக அடிப்பித்தீரே என்றான். அதற்கு தகப்பன், மகனே, நீ எப்பொழுதும் என்னோடு இருக்கிறாய், எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையதாய் இருக்கிறது.
அதற்கு தகப்பன், மகனே நீ எப்பொழுதும் என் கூட இருக்கிற, எனக்கு உள்ளதெல்லாம் உனக்கு உள்ளதுடா, உன் சகோதரன் அப்படி கிடையாதுடா, அவன் செத்தான், திரும்ப உயிர் வந்த மாதிரி வந்தான், காணாம போனான், திரும்ப காணப்பட்டான், ஆனபடினால நாம் சந்தோஷப்பட்டு
உன் சகோதரனாகிய இவனோ மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான், காணாமற் போனான், திரும்பவும் காணப்பட்டான். ஆனபடியினாலே நாம் சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியா இருக்க வேண்டுமே என்று சொன்னான்.
போதும். இதுல ரெண்டு பேரை காட்டுறேன். ஒருத்தன் நல்லவன், நல்லா கவனிங்க, பெரியவன் நல்லவன், அப்பா பேச்சை மீறிந்தில்ல, வார்த்தையை மீறிந்தில்ல, வேலை செய்யறான் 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 செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இந்த சின்ன பையன் தான் ரொம்ப மோசமானவன். அப்பா கிட்ட சண்டை போட்டு சொத்தை பிரிச்சுக்கின்னு வெளியே போய் எல்லாம் சினிமா அது இதுன்னு எல்லாத்தையும் அழிச்சு போட்டான். சாப்பாடு கூட இல்லாத கஷ்டப்பட்டு திருப்பி ஒரு நாள் உணர்ந்து வர்றான், அப்பா கிட்ட வர்றான். எப்பா எப்பா என்னை மன்னிச்சிரு, உன் வீட்டில் பையனா வரல, ஒரு வேலைக்காரனா வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்து சோறை போட்டா போதும் அப்படின்றத கேட்குறான். அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டு மனம் திரும்பி அதுவே போதண்டான்னு சொல்லி அவனுக்கு நல்ல ட்ரெஸ்ஸை போடுறாரு, மோந்திரத்தை போடுறாரு, செருப்பை போடுறாரு, ஒரு நல்ல கொழுத்த கன்று அடிச்சு சோறை போடுறாரு. இது எல்லாத்தையும் போடும் போது இவங்க வயல்லேருந்து இவன் வரான், அண்ணங்காரன் வரான். வரும்போது இவ்வளோ நாள் நல்லவனா இருந்தான், அந்த இடத்துல பாரு என்ன ஆயிட்டான் பாரு அவன். இவ்வளவு நாள் அப்பா பேச்சை கேட்டுன்னு ஒழுங்கா இந்த சின்ன பையன் மாதிரி அவன் பண்ணல, சொத்தை கேட்கல, ஓடி போல, எந்த கெட்ட பழக்கம் இல்லை, பீடி சிகரெட்டு தண்ணி கிண்ணி பீர் கீரு அந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் அவனுக்கு இல்லை. அவங்க அப்பா பேச்ச ஒரு கற்பனையை கூட மீறாத இருந்தான், அவ்வளவு நல்லவனா இருந்தான் பாருங்க. வந்தவன வீட்டுக்கு வரும்போதே மம்டியை தூக்கி தோல்ல மாட்டின்னு வர்றான். வயல்ல இருந்து வர்றும் போதே மோள சத்தம் கேட்குது. ஏய், ஒரு வேலைக்காரனுக்கு என்ன இங்கே மோள சத்தம் என்ன, யார் வீட்டில்? உங்கள் வீட்டில் தான் சார்னா. என்னடா அதை சொல்றேன்னா, உங்க சகோதரன் திருப்பி வந்துட்டாரான், உங்க அப்பா சந்தோஷத்துல ஆட்டு மாடெல்லாம் அடிச்சு பிரியாணி போட்டுக்கிறார் சார் அப்படின்னோன்னா இவனுக்கு கோவம் வந்து வெளியே நின்றுக்கிறான் மம்டியை வச்சு. அல்ல இல்லையா மம்டியா மம்டி கல்குட்டா ஏதாவது சொல்றீங்க. சரி, அதை வச்சு வெளியே நிற்கிறான். அவங்க அப்பா வந்து வெளியே வாப்பா உள்ள வாப்பா, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், இவ்வளோ நாள் உன் கூட வேலையை செஞ்சிருக்கிறேன், உனக்காக உழைச்சிருக்கிறேன், நீ சொன்ன வார்த்தையை மீறிந்தில்ல, அவ்வளோ நல்லவனா இருந்தேன், நான் ஒரு நாளாவது என் ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட மாங்காய் தோப்பாண்ட போய் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு ஆட்டை குத்தியா செய்கிறானுங்க இவனுங்களும். ஒரு டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து வந்து கொடுக்குறான், துண்ணு போட்டு காலி ஆயிடுச்சுன்றானுங்க. நானும் பார்க்குறேன், இவனுங்க இந்த டீம் போகும்போதெல்லாம் நல்லா செய்வானுங்க, குத்தான்னு போவானுங்கன்னு பார்த்தா எல்லாம் காலின்ட்டு வரானுங்க. அப்பவே காலி பண்ணிடுறானுங்க. வருவோம், அவ்வளோ தடவை செஞ்சீங்க, ஒரு வேலை குடுத்தீங்களாடா? அவன் கேட்குறான் அவங்க அப்பா கிட்ட, எவ்வளோ வேலை, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக இருக்க ஒரு ஆட்டு குத்த, நீ ஒரு ஆடு குட்டி குத்த ஆச்சு சாப்பிட்றான்னு, ஆட்டு 65 போட்டிருப்பேனே நான் அப்படின்றான். அவங்க அப்பா சொல்றா, டேய் எனக்கு உள்ளதெல்லாம் உனக்கு தாண்டா, எனக்கு உள்ளதெல்லாம் உனக்கு தாண்டா. அவன் காணாம போனான். அவனை பாருங்க, தம்பி கெச்சான தம்பி இவ்வளவு நாள் காணாத போய் திருப்பி வந்திருக்கானு ஒரு சந்தோஷப்படல. இவ்வளவு நாளா இவன் நல்லவனா இருக்கிறான், தம்பி வீட்டுக்கு வந்தவனே இவனுக்கு என்ன ஆயிடுச்சு? பொறாம. பக்கத்துல பார்த்து சொல்ல, பொறாம. அவனுக்கு சோறு போடுறாங்களேன்னு பொறாம, அவனுக்கு துணி போட்டாரேன்னு பொறாம, அவனுக்கு மோதிரத்தை வேற போட்டாருன்னு பொறாம, செருப்பு வேற போட்டாருன்னு பொறாம. இவ்வளவு நாளா நல்லவனா இருந்தான், அப்பா பேச்சை கேட்டுன்னு அப்பா வார்த்தை என்ன. இப்ப இவனுக்குள்ள என்ன வருது? பொறாமை என்ட்ரு ஆகுது. இப்ப இதுதான் கடவுள் பார்வையில இவனா அவனா பெட்டர்னு பார்க்கும்போது எதை பெட்டரா நீங்க பாக்குறீங்க? ஒருத்தர் சொன்னார் பாரு, இவ்வளவு நாளா நல்லவன் இருந்தவன் நல்லவன் தான், ஆனா பாவம் செஞ்சுட்டு மனம் திரும்பினவன் ஹீரோவா மாறிட்டான். ஹல்லேலூயா. எது முக்கியங்க? நல்லவன் பெட்டரா ஹீரோ முக்கியமா? எதை பார்ப்பீங்க? ஹீரோவுடைய அப்பா நல்லவர், ஹீரோ ஹீரோவாகிறாரு. நீ யாரை லைக் பண்ணுவீங்க? ஹீரோவை. ஹல்லேலூயா. ஏன்னா அவர் பறந்து கிருந்து சண்டைலாம் போடுறாரு, பாட்டு பாடுறாரு. அதனால பாருங்க, இவ்வளவு நாள் நல்லவனா இருந்தவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, தம்பி தானே போனா போதுன்னு அவனை விட்டுருக்கலாம்ல, போனா போது நம்ம தம்பி கெட்டுட்டானு சந்தோஷப்பட்டிருக்கலாம்ல. அந்த அப்பாவுக்கு இருந்த குணம் இவனுக்கு இல்லை பாருங்க. அவங்க அப்பாவுக்கு இருந்த குணம் இவனுக்கு இல்லை பாரு. ஏன்னா அந்த இடத்துல தம்பி திரும்ப வந்தான், அவன் சொல்றான் பாரு, என்ன சொல்றான்? வேஸ்திகள் இடத்துலயா என்னது ஆஸ்திகள் இடத்துலயா? வாசிங்க அது.
வேசிகளிடத்தில் உம்முடைய
இந்த சொல்றான், வேசிகள் இடத்தில் உம்முடைய ஆஸ்தியை அழித்து போட்டவனுக்கு வந்த உடனே கொழுத்த சோற போடுறியேப்பா அப்படின்றான்.
குமாரனாகிய வந்தவுடனே
இவ்வளோ நாள் வேலை செஞ்ச ஒரு ஆட்டை கொடுக்கல, அவன் ஏதோ வேசிகள் கிட்ட போயிட்டு ஆஸ்தி அழிச்சிட்டு வந்துட்டான். அவனுக்கு வந்த உடனே என்னத்த போடுற?
பாரு, அதை தான் சொல்ற. இவன் இவ்வளவு நாள் நல்லவனாவே இருந்தான், அப்படியே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குங்க. திடீர்னு இவனுக்கு சோறு போட்டான்றதுக்கு ஒரு பொறாமை வந்துடுச்சு. இவ்வளோ நாள் அவன் வேசிக்கிட்டு ஆஸ்தி அழிச்சிட்டு வந்தான், அவனுக்கு போய் கொழுத்த சோறாச்சு, ஆட்டாச்சு, கன்றாச்சு, நல்ல சாப்பாடு போட்டுன்னு கிடையான்னு சொல்லி இவனுக்கு பெரிய டென்ஷன். அதனால பாருங்க, இளைய குமாரனை தான் வேர்ல்டு ஃபுல்லா பேசப்படுது. ஏன்னா மனம் திரும்பினான், மனம் திரும்பினான், அவன் திருந்தி வந்துட்டான்றதான் அவனை பத்தி தான் பெருசா பேசுறதை கண்டு இந்த மூத்த சகோதரனை குறிச்சு பெருசா பேசப்படலையே. இவனுக்குள்ள அந்த பொறாமை, எரிச்சல். வந்தானே தம்பி காணாத மனசு, நம்ம தம்பி தானே, நம்ம ரத்தம் தானே, உர்றா சோறு போட்டா என்ன என்ன பண்ண, தம்பி நல்லா இருக்கிறியாடா, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பாத்துடா, வந்துட்டியா, எங்களுக்கு அதே சந்தோஷம் தான் சொல்லியிருந்தானா இவன் ஹீரோ. ஆனா இவன் என்ன பண்ணிட்டான், அவன் மேல பொறாமப்பட்டு ஆஸ்தியை வேசிக்கிட்டு அழிச்சிட்டு வந்தான், அவனுக்கு கொழுத்த சோற போடுறியேன்னு கோபமா வெளியே நிக்கிறான். அப்ப இதுதான் பொறாமை. பொறாமை இருந்தா நிச்சயமா நல்லா இருக்க முடியாது. மனம் திரும்புறவன் நல்லா இருக்கிறான் பாரு, குளிப்பாட்டுறாரு, துணி நல்ல துணி, தங்கம், மோதிரம், செயின் எல்லாம் கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது, நல்ல சாப்பாடு கிடைக்குது. அதான் மனம் திரும்புறோம். பொறாமை உண்டா எல்லாம் உனக்கு எதுவுமே ஒரு ஆட்டோட கிடைக்கிற அடிக்கல பாரு. ஏன் நான் நினைச்சு பார்த்தேன் நேற்று இந்த பைபிள்ல இந்த பகுதியை வாசிக்கும் போது, ஏன் ஒரு காலமும் ஒரு ஆட்டுக்குட்டி கூட கொடுக்கலன்னு கேட்டான்னா பொறாமை உள்ளவன் அது கூட கிடைக்கல பாரு இவனுக்கு. ஹல்லேலூயா. மூத்த பையன் தான் பேருக்கு, ஆனா ஒரு ஆடு கூட அவங்க அப்பா கொடுத்தது கிடையாது. அவனே சொல்றான் பாரு. ஆனா அவங்க அப்பா என்ன சொல்றாரு, எனக்கு உள்ளதெல்லாம் உனக்கு தானடா, நீ எடுத்து சாப்பிடாம இருந்துக்கிற, எனக்கு உள்ளதெல்லாம் உனக்கு உந்து தானடா, எந்த உந்துடா, நீ தானே சாப்பிடாத இருந்துக்கிற அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இவன் சொல்றான் ஒரு ஆடாவது கொடுத்தியா அப்படின்னு கேட்கறான். இப்ப இவ்வளவு நாள் இவன் வேலை செஞ்சாலும் கஷ்டப்பட்டாலும் பெரியவனா இருந்தாலும் அவன் நல்லவனா இருந்தாலும் ஒரு ஆடு கூட அவனுக்கு கிடைக்கல. ஏன்னா அவனுக்குள்ள என்ன இருந்தது? பொறாமை. இவனுக்குள்ள சின்னவனுக்குள்ள என்ன இல்லை, பொறாமெல்லாம் எதுல. அம்மா ஒரு வேலைக்காரனா தான் சோறு கட்சா போதன்னா வந்தான், அவனை துணி கட்சுது, தங்கம் கட்சுது, செருப்பு கட்சுது, சோறு கட்சுது, நல்ல மதிப்பு மரியாதை கட்சுது, எல்லாம் கிடைக்குது. அதை தான் நான் சொல்றேன், பொறாமை இருந்தா நிச்சயமா உன் வாழ்க்கையில பெரிய வேதனை. பாருங்க, யோபு 5:2 சொல்றாரு ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தை. யோபு 5:2 வாசிங்க. பொறாமை இருந்தா நாஸ்தி,
கோபம் நிர்மூடனை கொல்லும்.
கோபம் நிர்மூடனை கொல்லும்.
பொறாமை
பொறாமை புத்தி இல்லாதவனை அதம் பண்ணும்.
இன்னொரு வாட்டி வாசிக்குமா.
கோபம் நிர்மூடனை கொல்லும்.
கோபம் நிர்மூடனை கொல்லும்,
பொறாமை புத்தி இல்லாதவனை அதம் பண்ணும்.
பொறாமை புத்தி இல்லாதனா அதம் பண்ணிடுமா, நாசமாகிடுமா. கோபம் இருந்தா அவன் நிர்மூட, நீ பெரிய முட்டாள் நீதான். கோபப்பட்டு கோபப்பட்டு உன்னையே கோபப்படும் போது எரிச்சல் அடையும் போது என்ன ஆகும்? கோபம் எரிச்சலை உண்டாகும், எரிச்சல் அப்படியே மன வேதனை, ஹார்ட் ப்ராப்ளம்லாம் வரும், அல்சர் வரும், குடல் புண்ணு வரும். அந்த கோபத்தினால அப்படியே அதிகமாகும், உனக்கு அப்படியே டென்ஷன் உச்சக்கட்டத்துக்கு போவோம், உன்னை கொல்லுமா. கோபம் நிர்மூடனை கொல்லும். பொறாமையோ புத்தி இல்லாத பொறாமை இருக்கிறவனுக்கு என்ன இல்லையா, பக்கத்துல பச பொறாமைப்படுறான்னா அவனுக்கு புத்தி இல்லைன்னு அர்த்தம்.
இல்லாதவனே.
அவனை அர்த்தம் பண்ணிடுமா, அது அவன் ஒண்ணுமே இல்லாத ஆயிடுவான் அவன். அதனால நான் யோசனை பண்ணேன், நான் எதுக்கு கோவம் பண்ணோம், ஏன் உடம்பை கெடுத்துக்கணும், நான் எதுக்கு டென்ஷன் ஆகணும், குடல் புண்ணு, அல்சரு கில்சரு, என்னம்மா சொல்றேன், ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் அட்டாக்கு, அதெல்லாம் எதுக்கு? அல்லையா எப்படின்னா போனி, கர்த்தர் நல்லவர். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி சொல்லுவேன், சொல்ற பேச கேட்கலையா, நீ எந்த கத்தினா போ, ஏம்மா நம்ம சேஃப்டி நம்ம பார்த்துக்கணும்டான்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியை என்ன நான் காத்துக்கொள்ளணும். அல்லையா, காத்துக்கொள் காத்துக்கொள், நீ பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொள். நான் காத்துக்கொள்றேன். அதனால தான் என்ன, உனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது இருக்குத்தான், எவ்வளோ பிரச்சனை இருக்குது இருக்குத்தான், எவ்வளோ துன்பமா இருக்குது இருக்குத்தான், நீ எப்படி சந்தோஷமா இருக்கிறான் பாரு கர்த்தர் கிருபையில. அவ்வளோதான். ஓ, வாழ்வோ சாவோ அவர் கையில ஒப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம், அவர் நடத்திட்டோம், அவ்வளோதான். நம்மளை நடத்துறார். நமக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கிறார். அவர் கண்டிப்பா எனக்கு தீங்கு செய்ய மாட்டாரு. புள்ள முட்டையை கேட்டா தேலு கல்லு கொடுப்பாரா, பாம்பை கொடுப்பாரா? நல்ல ஈவுகளை கொடுக்குறான். நான் உலக மனுஷனே நம்ம பரம தகப்பன் அவருக்கு எனக்கு நல்லா தான் தருவார், நல்லா வைப்பாரு, என்னை நடத்துவார். அல்லேலூயா. அதான் நான் கோபப்பட்டு நான் அதுக்கு அழிஞ்சு போனேன், என் ஹார்ட் ப்ராப்ளம் வரணும், எனக்கு குடல் புண்ணு வரணும், அல்சர் வரணும், நான் அப்படியே யோசனை பண்ணி யோசனை பண்ணி கிளி கிளி விந்தது இல்லை, கிளி விந்ததா எலி விந்ததா, கிளி ஆயிடுச்சுன்னு வாங்க. அது எதுக்கு அதெல்லாம் வந்தது? பொறாமை எரிச்சல் இருக்கா, யார் மேலேயும் பொறாமைப்படாது. விடு, எப்படின்னா போட்டோம், எதனாலும் ஆயின் போட்டோம் விடு. பொறாமை நீ பட்டு நீ எதுக்கு வேஸ்ட்டாக உன்னை கெடுத்துக்கணும்? ஏடா நீ நல்லா நிம்மதியா இரு, கஞ்ச கூழம் நிம்மதியாக குடிச்சிட்டு சந்தோஷமா இரு. ஹல்லேலூயா. அது பாருங்க, சங்கீதம் 37:1-2 வாசிங்க, இன்னும் அருமையா சொல்லப்படுது பாரு. சங்கீதம் 37:1-2, சங்கீதம் 37:1-2 நல்லா வாசிங்க, மாத எல்லாரும் வாசிங்க.
பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே.
பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாத, அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல வாடிப்பார்.
நியாயக்கேடு செய்கிறவர்கள் பொறாமை கொள்ளாதே. பொறாமை கொள்ளாதே. அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள்.
இந்த வசனத்தை நான் ஃபாலோ பண்ணுகிறேன். இந்த வசனத்தை உண்மையிலே நான் ஃபாலோ பண்றேன். ஆமா, இந்த சங்கீதம் 37:1 ஃபாலோ பண்ணல, 2 ஃபாலோ பண்றேன். என்ன சொல்றேன் நான், இங்க பாரு, என்ன சொன்ன, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல்.
அவர்கள் புல்லை அடையாதே.
யோனா எரிச்சல் அடைந்தான் இல்லையா? அந்த மூத்த குமாரன் எரிச்சல் அடைந்தான் பொல்லாதவர்களை குறித்து. நீ எரிச்சல் அடைந்தா உனக்கு டேஞ்சர், உனக்கு பிரச்சனை, ஹார்ட் ப்ராப்ளம் வரும், கிட்னில பிரச்சனை, ஈரல் பிரச்சனை எல்லாம் வரும், பயங்கரமா ஆயிடும். ஆமா ஆமா ஆமா, உண்மை. நீ வேணா நெட்ல போட்டு கூட பாரு, கோபப்படுறதுனால பொறாமப்படுறதுனால எரிச்சல் ஆடுறதுனால என்னென்ன பிரச்சனை வருதுன்னு போட்டு பாரு, டாக்டர் தெளிவா சொல்லியிருப்பாங்க. தெளிவா இந்த மாதிரி பிரச்சனைக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது பாரு. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாத. அவர்கள் அவங்கள நீ பார்த்தீங்கன்னா தெரியுமா நினைச்சுன்னா, அவன் புல்ல போல சீக்கிரமா அறுப்புண்டு போவான், பசும் பூண்டை போல வாடி போறான், அவ்வளவுதான். பொறாமப்படுறவன் எரிச்சல் ஆடுறவன்லாம் நான் பார்க்கும்போது தான் நினைச்சு பார்த்தோமா, அவள் தாண்டா அவர் நிலைமை, சீக்கிரமா போகுது போல.
உண்மைதான். அந்த வசனத்தை உண்மையில நான் புடிச்சிக்கணும் பாருங்க. என் மேல டென்ஷன் ஆகுறாங்க, எரிச்சல் அடைகிறாங்க, பொறாமப்படுறாங்கன்னா அப்ப நான் நினைச்சுக்குது, ஆஹா பூண்டு தான் இவன், பசும் பூண்டு போல இவன் வாடி போயிட போறான், புல்லு போல பார், புல்லு மழை வந்தமா குபு குபுன்னு வளரும், வெயில் அடிச்சோன்னா அப்படியே ஒண்ணுமே இல்லாம போயிடும் பாரு, உதிரி போயிடும். அந்த மாதிரி தான் அவனுக்கு நிலைமைன்றார். யார் நிலைமை? பொறாமப்படுற ஆள் அவன் தான் நிலைமை. பக்கத்துல பார்த்து சொல்லு, பொறாமப்படுற ஆள்லாம் புல்லு போலதான், காஞ்சி போற பாரு நீ, வாடி போற பாரு நீ. அதனால நான் பார்த்தேன், அம்மா அவன் வாடி போறான், அவன் மேல நான் எதுக்கு? அவன் பொறாம இருந்தாலும் அவனே வாடிடுவான், எரிச்சல் அடைஞ்சாலும் அவனே வாடி போயிடுவான், தீஞ்சி போயிடுவான். நான் எதுக்கு அவன் எக்ஸ்ட்ரா அவன் மேல பொறாம டென்ஷன் ஆகி கத்தி கித்தி அவன் மேல பொறாமப்பட்டு இவன் மேல பொறாமப்பட்டு, ஐயோ அது உன் பாடு போ, நான் நிம்மதியை விரும்புறேன். சஸ்த மனம் உடலுக்கு ஆரோக்கியம். சஸ்த மனம்னா அது ஆர்சி பைபிள்ல சூப்பரா இருக்குது. அமைதி உள்ள மனம் உடலுக்கு ஆரோக்கியமா சூப்பரா இருக்கும் ஆர்சி பைபிள். அப்போ அமைதியை விரும்புறார், பீஸ்ஃபுல்லா இருக்கும், நிம்மதி. எல்லாரும் அதான் நிம்மதியை விரும்புகிறோம். அதுதான். இன்னொரு இடத்துல பாருங்க, இன்னும் அருமையான ஒரு வார்த்தை சூப்பரா இருக்குது. சங்கீதம் அதே 73ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம், 73:3 வாசிங்களேன்.
துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன்.
துன்மார்க்கனுடைய வாழ்வை காண்கையில், பாருங்க, யார் சொல்றாருன்னா, இவர் பேரு யாரு? இவர் பேரு என்ன? சாலமோனா. Very good, very good, கை தட்டுங்க. அந்த மாதிரி ஒரே ஒரு தான் தட்டுறாங்க, ரெண்டு என்ன கவனம் இருங்க. சாலமோனா அவர் பேரு. மேல அந்த வாசிங்க, அந்த ஹெட்லைனை வாசிங்க. ஆசாபு. இந்த ஏதோ ஒரு படத்துல கவுண்டமணி மாலைக்கண்ணில் படம் பார்க்க போயிருப்பாரு. ரஜினி பேசும்போது எல்லாரும் கை தட்டுவாங்களாம், வில்லன் பேசும்போது இவர் மட்டும் கை தட்டுவாராம். அந்த மாதிரி தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்றாங்க, எல்லாரும் கை தட்டுறீங்க. சரி விடு, நீங்க சொன்னீங்க செஞ்ச, அதான் கவனமா இருக்கணும். சரி, இவர் யாரு? ஆசாப். ஆசாப் ஒரு பெரிய ஆராதனை வீரன். அந்த ஆசாப்பு பெரிய ஒரு ஆராதனை வீரன். அவர் சொல்றாருன்னா இந்த 73ஆம் சங்கீதம் உண்மையில துக்கப்படுறவங்க, எரிச்சல் அடுறவங்க, பொறாமப்படுறவங்க, வயிற்றெரிச்சல் படுறவங்க, இவங்கெல்லாம் வீட்டுக்கு போய் இந்த 73ஆம் சங்கீதத்தை ஃபுல்லா வாசிங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த எரிச்சல், வயிற்றெரிச்சல், பொறாமை, வேற எதுவுமே உங்களுக்கு வராது, நிம்மதியாயிடுங்க. வீட்டுக்கு போய் நல்லா வாசிங்க. ஒரு தடவைக்கு 5-6 தடவை கூட வாசிங்க. அவர் என்ன சொல்றாரு 3ஆம் வசனத்துல?
துன்மார்க்கரின்
துன்மார்க்கனின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்ட.
நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள்
வீம்புக்காரராகிய அவங்க மேல, துன்மார்க்கம் மேலையும் வீம்புக்காரர் மேலையும் அந்த வாழ்க்கையை பார்க்கும்போது நான் பொறாமைப்பட்டேன். அவெல்லாம் நல்லாகிறானே சார், குடிகாரன் நல்லாகிறானே சார். அல்லேலூயா.
மோசம் போக்குறவன் நல்லாக்குறான், திருடுறவன் நல்லாக்குறான், பொய் பேசுறவன் நல்லாக்குறான், ஒண்ணுக்கு 4-5 மனைவி வச்சுன்னுக்கிறவன் நல்லாக்குறான், அப்பெல்லாம் நல்லாக்குறான் சார். துன்மார்க்கனை பார்க்கும்போது நான் என்ன பண்ணேனா, பொறாம, இவனுக்கு பொறாம வந்துச்சு. யாருக்கு? ஆசாப். இவரு யோனாக்கு வந்த மாதிரி தான் இவருக்கும் வந்துக்குது பொறாம. துன்மார்க்கனுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எனக்கு பொறாமப்பட்டேன். அவன் நல்லா வட்டி கூட்டுன்னு நல்லா துண்ணு உக்காந்து கிடக்குறான், நம்ம ஓடி ஓடி ஓடிச்சு கஷ்டப்பட்டு வரவும் ஓடாகுதே அப்படின்ற மாதிரி பேசுறான். இது பெரிய ஸ்டேட்மெண்ட், சூப்பரா இருக்கும். இப்போ இதெல்லாம் வாசிச்சுட்டு நடுவுல இவங்க சம்பவத்தெல்லாம் ஆண்டவர் காட்டுறாரு. காட்டிட்டு கடைசியா இவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? 18 வாசிங்க.
நிச்சயமாகவே நீர் அவர்களை
நிச்சயமாகவே 17 வாசிங்க, 16 வாசிங்க.
அவர்கள்
இதை அறியும்படி யோசிச்சு பார்த்தேன், நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்களுடைய முடிவை நான் கவனிச்சு பார்க்க உணரும் அளவும் அது என் பார்வைக்கு என்னன்றாருன்னா, நான் அவங்க முடிவை பார்க்குற வரைக்கும் எனக்கு துக்க சந்தோஷமே இல்லை, அது விசனமாவே இருக்குது.
யோசித்து பார்த்தேன். தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவோ அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது.
அவன் துன்மார்க்கன் அப்படியே கச்சா முச்சான்னு வாழ்றான், அவன் நல்லா இருக்கிறான், ஒரு எதுவும் இல்லை, அவன் விரும்புந்தெல்லாம் சாப்பிட்றான், வாங்குறான், துணி மணி வீடு நிலம் எக்கச்சக்கமா வாங்கி போட்டுன்னு போறான், அவன் நல்லா இருக்கிறானே, அப்ப அவனோட முடிவு என்ன அப்படின்னு நான் பார்க்கறதுக்கு மேலே போனேன். அதாவது சாவை பத்தி சொல்றார், செத்து நாங்க போகும்போது அவன் முடிவை பார்த்தேன், என்ன முடிவுன்றாரு சொல்றாரு பாருங்க.
நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி
அவர்கள் 17, அவர்கள் முடிவை நான் கவனித்து உணரும் அளவும் என் பார்வைக்கு விசனமாயிருந்தது. 18, நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர். அவர்கள் ஒரு நிமிஷத்தில எவ்வளவாய் பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள். முடிவை சொல்றார், கவனி. அவனை பார்க்கும்போது நான் பொறாமப்பட்டேன் சார், நல்லாகிறான் அவன், ஊர்பட்ட பொய்ய பேசுறான், ஊர்பட்ட திருட்டு வேலை பண்றான், இன்னும் அநியாயம் அக்கிரமம் பண்றான், அவன்லாம் நல்லா அவன் விரும்புந்தா வாங்குறான், நிறைய போறான், நகையை எடுக்கிறான், அப்படி வர்றான், துணியை எடுக்கிறான், அப்படி போறான், அப்படி இடத்த வாங்குறான், ஊட்ட காட்டுறான், பைக்கை வாங்குறான், காரை வாங்குறான். அவனை பார்க்கும்போது நம்மளுக்கு நம்ம உள்ள நீதியா வாழ்றோம், நேர்மையா வாழ்றோம், பரிசுத்தமா வாழ்றோம், நம்ம அப்படியே இருக்கிறோமே. அவனை பார்க்கும்போது பொறாம வருது நம்மளுக்கு. இவர் பட்டாராம் இந்த சங்கீதக்காரன், இவர் பேர் ஆசாப். இவர் அவன் மேல பொறாமப்பட்டுட்டு அவர் லாஸ்ட் சாகும் போது அங்க போய் முடிவு தான், அங்கதான் முடிவு இல்லை. அங்க பார்க்கும்போது இவர் சொல்றாரு, அவன் முடிவு இந்த மாதிரி துன்மார்க்கமா வாழ்றவன், இந்த மாதிரி ஏடா கூடமா பண்றவன், முடிவெல்லாம் எப்படியா சறுக்கலான இடத்துல வச்சிருக்கா. அவன் அங்க ஆண்டவர்கிட்ட போய் நின்று சரங்குனானா ஸ்ட்ரைட்டா எங்கவான் நரகம். ஒரு நிமிஷத்துல அழிஞ்சு போறான் அவன் அப்படின்றத அவர் சொல்றாரு. 19ஆம் வசனம், அவர்கள் ஒரு நிமிஷத்துல எவ்வளவாய் பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள். அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். பாருங்க 28, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகள் எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் நம்பிக்கையா இருந்தனாலதான். பொறாமையின் மேல் யார் மேலும் அவன்லாம் வந்து இடம் குடமா பண்றான்னா அவனுக்கு முடிவு சர்க்கிளான இடம். எங்க இருக்குது? சர்க்கிளான இடம் இல்லை, சர்க்கிளான இடம். அல்லேலூயா. முடிவு எங்க இருக்குது? சர்க்கிளான இடம் இல்லைங்க, சர்க்கிளான இடம். அதாவது இங்கிலீஷ்ல சர்க்கிள்னா ரவுண்டு. நீங்க ரவுண்டான இடம் இல்லை, அப்படி நம்ம சொல்லலாம் சருங்குற கல், அப்படி மேலே உட்காந்து சருங்கி நேராக அங்கே போவான். இந்த மாதிரி தான் துன்மார்க்கனுடைய. நீ அவன் மேலே போய் பொறாமப்படாது. அவன் மேலே பொறாமப்பட்டு உன் வாழ்க்கையை நீ ஏன் கெடுக்கணும்? இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. நேரம் முடிந்திருக்கிறபடினால நான் அடுத்த வாரம் இன்னொரு விதத்தில் சூப்பராக உங்களுக்கு இதை விளக்கி சொல்கிறேன். பொறாமப்பட்டினா உனக்கு டேஞ்சர். நீ அதெல்லாம் பண்ணாம நிம்மதியாக வாழ்ந்தினா நீ நல்லா இருப்ப, மேலே மேலே உயர்வு. யோனா பாருங்க, அழிச்சே தீரணும்னு இது நின்று தான் பாருங்க, கங்கணம் கட்டி நிற்கிற மாதிரி நிற்கிறான் பாரு அவன். அப்போ ஆண்டவர் அழிக்கவே இல்லை. அதான் இவனுக்கு எரிச்சல் வந்தது, நான் செத்து போயிட்டா நல்லா இருக்கும். என்ன நான் வார்த்தையை சொன்னான் பாருங்க யோனா. சரி.